நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சனியினுடைய பார்வை என்ன பலனை பெற்று தரும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல சூரியன் எதை குறிப்பாருங்க? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஆளுமை, அரசு அரசாங்க வழி ஆதரவு, அரசியல், இது போன்ற ஒரு உயர்ந்த அமைப்பை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சூரிய பகவான். சனியை பொறுத்த வரைக்கும் சனி சுபத்துவம் அடைந்திருந்தா அதன் வழியாக நன்மைகள் செய்வார். இயற்கையாகவே சனியை பொறுத்த வரைக்கும் சொல்லும் போது என்னது, எது எந்த விஷயத்தையும் மந்தப்படுத்துறது, எதையும் தடை தாமதத்தை கொடுக்கிறது. சூரியனை தம்ம தகப்பனார்னு எடுத்துட்டோம்னா சனியை மகன், சனி வந்து மகன். சூரியன் சனியுடைய உறவு நிலைகள்னா தகப்பனாருக்கு மகனுக்கு உண்டான உறவு நிலை அப்படிங்கிற அமைப்புல வந்துடும். இதான் சூரியன் சனி வந்து எந்த நிலையிலும் சேர்வதோ அல்லது பார்க்கும்போது தகப்பனார் மகன் உறவு நிலைகள்ல சில இடர்பாடுகள் வரும். இதுல எந்த அமைப்பு, அதாவது தகப்பனார் முழுமையாகவே பிரிகிறாங்களா இல்ல இது வந்து ஒரு சுப பிரிவினையா போகுதா அப்படிங்கிறது நீங்க சுபத்துவம் பாவத்துவத்துக்கு வந்துடணும். சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, ஆனா குருவினுடைய பார்வை இருக்கு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோட குடும்பம் ஓடிட்டு இருக்கு. சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய பார்வையில சுபத்துவமா இருக்கும்போது அல்லது ஒரு சுக்கிரனுடைய சூரியன் சனி சேர்ந்து குரு தான் பார்க்கணும் இல்ல, ஒரு சுக்கிரனுடைய இணைவுல இருக்கு, அந்த இடத்துல நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. அது சுபத்துவம்ங்கிற அடிப்படையில வந்துடும். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக சூரியன் சனி சேர்க்கை பத்தி பயப்பட வேண்டிய தேவை. அதே நேரத்துல அதனுடைய தசை எப்போ வருது? பொதுவாகவே இருந்துங்க சனி வந்து சனிக்கு வந்து மூன்று பார்வை, மூன்று ஏழு பத்தாம் பார்வை. தன்னுடைய மூன்றாம் பார்வையால சனி சூரியனை பார்க்கிறாரா, அப்ப இந்த இடத்துல சூரியன் கொஞ்சம் கடுமையான பாதிப்படைவார். தன்னுடைய பத்தாம் பார்வையால சனி சூரியன் பாதிக்கிறாரா, சூரியன் பாதிப்படுவார். இந்த இடத்துல சனி சூரியன் ரெண்டு பேருமே சமசப்தமா பாத்துக்கிறாங்கன்னா இருவருமே பாதிக்கப்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்க சுபத்துவம் அடைந்திருந்தால் இந்த பலன் அப்படியே மாறும். அதாவது சுப பிரிவினையாக போகும். இருவரும் வந்து அதாவது எப்படின்னா என்னன்னா என்ன, எங்க எங்க அப்பாவுக்கும் எனக்கும் உள்ள உறவுகள் என்னன்னாங்க என்னன்னு விசாரிப்பாரு, அவ்வளவுதான், அதோட சொல்லிவிடும், நான் அப்படியே என்ன வந்துருவேன். இதெல்லாம் எதனால ஏற்படுறது? இந்த சூரியன் சனியுடைய பார்வை சேர்க்கை அமைப்புல தான் ஏற்படுறது. இதுல பாதிப்புகள் வருமா அப்படிங்கிறத நீங்க எதுல எடுக்கணும்னா சூரிய தசையோ சனி தசையோ நடைமுறையில வருதாங்கிறத நீங்க பார்க்கணும். அதுலயும் கடுமையான பாவத்துவத்துல இருந்தாதான் சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, அதோட ராகு சேர்ந்துட்டார்.
இது போன்ற அமைப்பெல்லாம் வருது. அதே காலகட்டத்தில் சூரிய தசையோ சனி தசையோ வருது. இது போன்ற அமைப்புல வரும்போதுதான் அப்பதான் நீங்க என்ன செய்யணும், ஓ இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடணும். அதே போல சூரியனோட சனி சேர்றாரு அப்படின்னா அரசு அரசாங்க வழி ஆதரவு அந்த விஷயத்துல ஏதாவது இடர்பாடுகள் வந்துகிட்டே இருக்குங்க. சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, ஆனா ஒரு குருவினுடைய பார்வை இருக்கு, ஒரு குருவினுடைய பார்வை இருக்கு. தகப்பனார் நல்லா தான் இருக்காரு, தகப்பனாரு நல்லா தான் இருக்காரு. ஆனா என்ன, இருவருக்குமான கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இது எதனால இது ஏற்படுறது? இது வந்து தகப்பனார் நல்லா இருக்காரு, ஆரோக்கியமா இருக்காரு, வயது வய வயது கடந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, அதாவது வயதானவரா இருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்காரு, நல்லா தான் இருக்காரு. உடனே குரு சூரியன் சனி சேர்ந்துட்டாரு, உடனே தகப்பனாருக்கு அப்படியே அப்படிலாம் எடுக்கணும் அவசியம் இல்லை. குருவினுடைய பார்வை ஆயிரம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கு காரணம் என்ன? அந்த சூரியன் சனியுடைய சேர்க்கை. அப்ப இது மாரி இது மாரி இருந்துட்டாலும் உடனே அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடுங்கிற நம்ம எண்ணங்கள் வந்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதுலயும் நீங்க இன்னொரு பாயிண்ட்டுக்கு வந்துடணும். நம்ம எப்போதுமே சொல்லும் போது சூரியன் சனியினுடைய சேர்க்கை நீங்க டிகிரி அடிப்படையில பார்க்கணும்னு சொல்லுவாங்க. எத்தனை டிகிரில இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்க. இந்த இடத்துல சூரியன் சூரியன் வந்து அஞ்சு டிகிரில இருக்காரு, சனி வந்து ஒரு இருபத்தஞ்சு டிகிரில இருக்காருன்னா ரெண்டுத்துக்கும் டிகிரி இருபது டிகிரி விலகல் இருக்கு. அப்ப டிகிரி வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். சூரியன் இந்த இடத்துல இருக்காரு, சனியினுடைய பார்வை இங்க கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். இப்ப தகப்பனாரு நல்லாதான் இருக்காரு, சனி சூரியனை சம பாக்குறாரு, சனி சூரியனை பாக்குறாரு, ஆனாலும் தகப்பனார் நல்லாதான் இருக்காரு. எப்படி இருக்காரு? சனிக்கும் சூரியனுக்கான டிகிரி அடிப்படை வித்தியாசம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சனி அப்பதான் ஒரு டிகிரி, சூரியனோட டிகிரி எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழு டிகிரிங்க. எத்தனை டிகிரி விலகி இருக்கு? இருபத்தாறு டிகிரி. அப்ப டிகிரி அடிப்படையில நீங்க பார்க்கணும். உடனே சனி தசை வந்துருச்சு, சூரிய தசை வந்துருச்சு, இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா என்று பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி சூரியன் சேர்க்கை என்பது அதே மாதிரி அரசியல் ரீதியான விஷயங்கள்ல போராட்டங்களை கொடுக்கும். அரசு அரசாங்க வழி விஷயத்துல ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி சூரியனுடைய சேர்க்கை பார்வையானது கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். ஆனா எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அமைப்பு சுபத்துவத்துக்கு உண்டு. இந்த இடத்துல சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, சூரியன் சனி சேர்ந்திருக்காரு, குருவோட வீட்டுல சேர்ந்திருக்காரு. குருவோட அப்ப அதுவே வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அதனுடைய தாக்கமானது குறையும். குருவோட வீட்டுல சேர்ந்திருக்காரு, பிளஸ் வீடு கொடுத்த குரு நல்லா இருக்காரு, வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. இந்த இடத்துல சனி இருக்காருன்னா இங்க குரு இருப்பாருங்க அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப சனியும் குருவும் பரிவர்த்தனை. இப்போ பரிவர்த்தனை வாயிலாக அவர் இந்த இடத்துல சுபத்துவ தொடர்பை இந்த இடத்துல சுபத்துவப்படுத்துறாரு. அல்லது இந்த இடத்துல ஒரு உச்ச சுக்கிரன் இருக்காரு.
இந்த இடத்துல ஒரு உச்ச சுக்கிரன் இருக்கார். இந்த இடத்துல நீங்க என்ன அமைப்பு எடுக்கணும்? சரி, இது வந்து சூரியன் சனி சேர்ந்து இருந்தாலும் ஒரு சுபத்துவம் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல தகப்பனார் ஒருவர் நீங்க நன்றாக தான் இருக்கும். ஒன்றும் பெருசாலாம் பயப்பட வேண்டிய தேவை எதுவுமே கிடையாது. கடுமையான பாவத்துவம் அடைந்திருக்கு சூரியன் சனி ராகு. இதுல நடைமுறையில் அந்த தசை வரப்போகுது. அப்பதான் வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கும் என்று சொல்லலாங்க. அல்ல சூரியன் சனி சேர்ந்துருச்சு, அது வந்து சம சமசப்தமா பார்க்கறதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது போன்ற அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். சனி இங்க இருக்காரு, இங்க சூரியன் இருக்காரு. சூரியன் பிளஸ் நீச்சம் பிளஸ் சனியினுடைய பார்வை, நீச்சம் பிளஸ் பாவத்துவம், இது போன்ற அமைப்புல சூரிய தசை நடக்குதா? அது போன்ற காலங்கள்ல தகப்பனாருடைய அமைப்புல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பா இருக்கும். அதே மாதிரி எல்லாருடைய ஜாதகத்திலுமே தகப்பனார் வலிமை இழந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய பர்சனல் ஜாதகத்துல அவர் நீண்ட ஆயுளோடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பு இருந்ததுன்னா என்ன அமைப்பை தரும் அப்படின்னா பிரிவினையை கொடுக்கும். அவர் ஆயுளோட தான் இருக்கணுங்கிற பர்சனல் ஜாதகத்துல தகப்பனாரோட ஜாதகத்துல இருக்கு, அவர் நல்லா தீர்க்க ஆயுளோட நல்லா தாங்க இருக்கணுங்கிற மாதிரி பாயிண்ட் இருக்கு. அப்ப என்ன செஞ்சிடும்? இருவருக்குமான பிரிவினையை கொடுக்கும். உடனே சனி சூரியனை பார்த்தா தகப்பனாருக்கு பாதிப்பு வரணும் அப்படிங்கிற அமைப்பு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த இடத்துல அவருடைய ஜாதகம் பர்சனல் ஜாதகம் வலுவாவே இருக்கு அப்படின்னா பிரிவினையை கொடுக்கும். அது சுபத்துவம் அடைந்திருந்தால் சுப பிரிவினையை கொடுக்கும், பாவத்துவம் அடைந்திருந்தால் நிரந்தர பிரிவினையை அது கொடுக்கும். இதே நேரத்துல தசா தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை நடைமுறை வருதாங்கிறத பாருங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் சனி சேர்ந்திருக்காங்க அல்லது பார்க்கிறாங்க, ஆனா அதற்கான தசை இப்போதைக்கு நடைமுறையில வரல. இந்த தசை வந்து இப்போதைக்கு வரல, இருபத்தி நாலு வயதுல வருது. சனி சூரியனை பார்த்து அந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல இருபத்தி நாலு வயதுல அந்த சூரியனுடைய தசை வருது. அந்த காலகட்டத்துல என்ன ஆகும்? அந்த ஒரு ஆறு வருடங்களும் தகப்பனாருக்கு கடுமையான போராட்டமா இருக்கும். ஆனா அந்த தகப்பனாருடைய ஜாதகத்துல ஆய்வு செய்யும் போது அவருக்கு ஆயுள் தீர்க்காயுது. ஏன்னா இந்த மாதிரி சனி சூரியனை பார்க்கும்போது அப்ப தகப்பனாருக்கு ஏதாவது பிரச்சனை தருமா அப்படின்னு பார்த்தா அங்க தீர்க்காய். அப்ப வேற என்ன செய்யும்? இந்த தொழில் பண்றேன், அந்த தொழில் பண்றேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்னு சொல்லிட்டு தகப்பனார் என்ன பண்ணுவாரு? கடுமையான பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் அந்த ஆறு வருடமும். அதற்கு பிறகு அவருடைய காலகட்டம் நல்லா இருக்கும். அப்ப அதை முன்கூட்டியே நம்ம சொல்லும் போது அதுல நம்ம அவங்க என்ன பண்ணணும்? சரி, இந்த காலகட்டம் வரும்போது நம்ம கவனமா இருந்துக்கணுங்கிற மாதிரி அவங்க இருந்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதுல ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப சனி சூரியன் சேர்ந்துட்டாரு, சனி சூரியன் பார்க்கணும்னா நீங்க எப்படி பார்க்கணும்? டிகிரி அடிப்படையிலே பார்க்கணும். அதே போல சமசப்தமா ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்களா, இல்ல மூன்று ஏழு பத்தாம் பார்வையில அவர் வந்து மூன்றாம் பார்வையில பாக்குறாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். மூன்றாம் பார்வை பத்தாம் பார்வையில பாக்குறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். தசை நடைமுறையில வருகின்றதா என்றதையும் நீங்க பார்க்கணும். அப்ப சூரியன் சனி சேர்ந்த எல்லாருக்குமே அரசு அரசாங்க வழி ஆதரவு இல்லைன்னு சொல்றேன். சூரியன் சனி சேர்ந்தவங்க கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க. சூரியன் சனி பாக்குறவங்க கவர்மெண்ட் அது அது எப்படி பாக்குறாங்க? அதற்கான அமைப்பு அதற்கான தசை நடைமுறையில வராது. அந்த லக்னத்திற்கு யோகோட திசை நடைமுறையில போகும். பிளஸ் அந்த சனி சூரியன் சுபத்துவம் அடைந்திருப்பார்கள். சூரியனோட உச்ச சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. சனி பார்க்கிறாரே வரீங்க, இந்த இடத்துல சூரியன் பாதிக்கப்பட மாட்டாரு. சனியினுடைய பார்வை வாங்கியிருந்தாலும் கூட அந்த இடத்துல அவர் சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில.
என்ற அடிப்படையில் இந்த இடத்துல சூரியன் முழுமையா வலுவிழக்க மாட்டாரு. ஒரு சுபகிரகம் அந்த இடத்துல இருக்கு, ஒரு சுபகிரகத்துல பார்வையில இருக்கு, அல்லது அந்த இடத்துல ஒரு சுபகிரகம் பரிவர்த்தனை அடையுது, அல்லது சுபகிரகத்துடைய வீடுகள்ல இருக்கு, அல்லது அம்சத்துல சூரியன் நன்றாக இருக்கின்றார். அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அம்சத்துல நன்றாக இருக்கின்றார், தசையே நடைமுறையில வரல, பிரச்சனையே கிடையாது. அப்ப எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கும்போது நம்மளுக்கு முழுமையான பலனானது வெளிப்படுங்க. சனி சூரியன் சேர்க்கையினாலே தந்தை மாணவர்கள சின்ன சின்ன இடர்பாடுகள் வரதான் செய்யும், அது வராமே இருக்காது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடாது வந்தே தீரும். அப்படி இல்லைன்னா நல்ல ஃப்ரெண்டு பேர் இருக்காங்க சார், ஆனா பார்த்தா பிரிஞ்சிருப்பாங்க. வெளிநாட்டுல இருப்பார், இவர் இருப்பார், த தந்தை வந்து மகனை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருப்பார், மகன் வந்து ஆனா வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுது. சுப பிரிவினை தரும். அது எப்படி தரும்? சுபத்துவம் அடைந்திருந்தால் சுப பிரிவு தரும். ஒருவேளை அங்க பாவத்துவம் அடைந்திருந்தால் அது சரியில்லாத பிரிவினையை தான் கொடுக்கும் அப்படிங்கிற இப்போ வந்துருங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.